Sri Bogar Vaazhviyal குடும்ப அன்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி வந்து வாழ்க்கையில் ஒரு அறிவியல் உண்மையும் ஆன்மீக உண்மையும் பற்றி நம்ம இன்றைக்கி பேச போகிறோம். எதில் இருக்குன்னா திருநீர். திருநீருன்னா எல்லாரும் நினச்சிருக்கோம், சாம்பல் நினச்சிருக்கோம். அந்த திருநீரில் இருக்க ஒரு அற்புதமான உண்மை என்ன என்பதை இன்றைக்கி நம்ம அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் அற்புதமாக பார்க்க போகிறோம். அதில் என்ன மகத்துவம் இருக்குது? திருநீரில் பார்த்தீங்கன்னாக்கா நாட்டு மாட்டு சாணத்தில் எடுக்கக்கூடிய வரட்டியும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா வேப்ப மரம், புங்க மரம், அந்த மாதிரி மரத்தோட கட்டைகளை வைத்தும் சந்தன கட்டைகள் வைத்தும் அதை வந்து எரித்து அதை முறையாக செய்து அதை சாம்பலாக்கி அதுலேருந்து எடுக்கக்கூடிய திருநீரை தான் பூசுவார்கள். அதில் வந்து இன்னும் துளசி அந்த மாதிரி மூலிகைகள்லாம் போட்டும் ரெடி பண்ணுவாங்க. அந்த திருநீரை நம்ம வைக்கும்போது பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து சைனஸு, தலைவலி அந்த மாதிரி எல்லாமே போக ஆரம்பிக்கும். அதை ஏன்னா அதை திருநீருக்கு நீரை உறிந்து கொள்ளும் தன்மை இருக்கிறது. இன்னொரு விஷயம் என்னென்னா, திருநீரை மூணு பற்றையாக வைக்கும்போது அந்த மூணுனுடைய குறியீடு என்ன? ஆணவம், கண்மம், மாயை, இது மூன்றும் வெளியாகுவதற்கும் உடல், மனம், ஆன்மா இதையெல்லாம் நம்ம பரிசுத்தம் ஆக்குவதற்கும் திருநீர் ஒரு மகத்தான உண்மையாக பயன்படுகிறது. ஸோ இந்த திருநீரில் வந்து பார்த்திங்கனாக்கா அவ்வளோ அறிவியல் உண்மை இருக்கிறது. இதை வந்து நம்ம சிவனோட ஒரு அற்புதமான விஷயம், சிவபெருமான் கொடுத்த நமக்கு ஒரு வரப்பிரசாதம் என்பதே சொல்லலாம். சிவாய நம நமசிவாய என்று வைக்கும்போது நம்மளுடைய ஏழு சக்கரங்களும் அப்படியே அதை ஃபீல் பண்ணி நம்ம தடவும் போது அதனுடைய ஆற்றல் பெருக ஆரம்பிக்கிறது. தினமும் அதை வைக்கும் போது வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம அந்த பக்தியோட அப்படியே அந்த இறைவனோட நாமத்தை ஜபித்து கொண்டே அதை வைக்கும் போது அதில் இருக்கிற அறிவியல் உண்மையும் ஆன்மீக உண்மையும் மிக மிக அற்புதமாக இருக்கிறது. அந்த திருநீர் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே இன்றைக்கி வந்து அதில் பார்த்திங்கனாக்கா அவ்வளோ மூலிகைகள்லாம் போட்டு அதெல்லாம் செய்கிறாங்க. யாகத்தில் எடுக்கும் போது அதை சுத்திகரித்து அதை வைக்கும் போது அதில் அவ்வளோ ஆற்றல்கள் மிகுந்துள்ளது. இந்த திருநீர் மிக மிக அற்புதமாக பூசும் பொழுது நமக்குள்ளார இந்த நெத்திப்பொட்டில் வைக்கும் போது அங்கே வந்து அந்த பிட்யூரிட்டி கிளாண்ட் நல்லா ஓப்பன் ஆகிறது. அதில் வந்து ஹார்மோன்ஸ்லாம் இம்பேலன்ஸ் உதவுது. அதை நல்லா வைக்கும் போது அந்த இடத்துல வந்து வர்ம புள்ளிகளை தூண்டுது. அந்த இடத்துல பச்சை நேர் வர்மம் என்ற சொல்லக்கூடிய இந்த சளி பிடிக்கும் இடத்துல அந்த புள்ளிகளில் நம்ம வந்து திருநீர் வைக்கும்போது அந்த நீரை உறிஞ்சக்கூடிய தன்மை இருக்குது, அங்கே வைக்கிறோம். இந்த இடத்துல பேசும்போது இந்த விஷுக்தி சக்கரத்தை நன்றாக ஆக்டிவேட் பண்ணுறது. இந்த இடத்துல வைக்கும்போது இந்த இடத்துல மற்ற மருத்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சைனஸ்க்கு உண்டான பாயிண்ட், விலங்கு வர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாயிண்ட் இருக்குது. அதில் இங்கே தடவுறோம், இந்த இடத்துல தடவுறோம். ஒவ்வொன்றும் பார்த்திங்கனாக்கா அறிவியல் உண்மைகளும் நம் உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய அற்புதமான உண்மைகளும் இருக்குது. ஆன்மீகத்துக்கும் அற்புத தெய்வீக வழிபாட்டுக்கும் ஒரு அற்புதமான விஷயமாக திருநீர் இருக்கிறது. அப்போ அந்த திருநீர் வந்து பூசும் போதும் எதுவாக இருந்தாலும் நம் மண்ணில் தான் போக போகிறோம், எதுவுமே இல்லை. நம் நம் உடலும் எல்லாமே வந்து மண்ணுக்கு தான் அர்ப்பணிக்கிறோம். நம்ம சாம்பலாகிட்டோம்னா அதில் வந்து ஒன்றுமே கிடையாது. அது உடலும் இல்லை, உயிரும் இல்லை, எதுவுமே இல்லை அப்படிங்கிற ஒரு அற்புத விளக்கத்தை ஆன்மீக உண்மையை சொல்வதற்காகவும் இந்த திருநீரை பயன்படுத்துவார்கள். இந்த திருநீரை நம்ம எல்லாரும் அணிவதன் மூலமாக நம்ம பாரம்பரிய கலாச்சாரத்திலையும் வழிபாட்டு முறைகளையும் நல்லாக தெளிவாக தெரிந்து கொண்டு இதை தினமும் பூசும்போது இதனுடைய அறிவியல் உண்மையும் ஆன்மீக பதிவும் பயன்படுத்தி நம் வாழ்க்கையில் எல்லாவித அற்புதங்களையும் நம்ம பார்ப்போம். பிடிச்சிருந்தனா வாழ்த்து சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.